வணக்கம். Shakthi T Vயின் எளிமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தினம் எளிமை நிகழ்ச்சியில் கதைக்க இருக்கின்ற விஷயம், இந்த நன்றி உணர்வு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றது. நன்றி மறந்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் யாரும் உதவி செய்கின்ற பொழுது நன்றி எதிர்பார்த்து உதவி செய்வதில்லை, மனித நேயத்தோடு தான் உதவி செய்கின்றார்கள். எனவே இது தொடர்பான இந்த பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி ஸ்டெல்லா புனிதராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று இந்த நன்றி உணர்வு நிறைய பேர் இப்பொழுது குறைபடுகின்ற ஒரு விஷயம். எவ்வளோ செய்தாலும் நன்றியே இல்லை, இவருக்கெல்லாம் நான் திருப்பி உதவி செய்யணுமா, செய்கிறதுல பலன் இருக்கா கேட்குறது உண்டு இல்லையா?
இந்த நன்றி உணர்வு வந்து எதிர்பார்த்து நாங்கள் ஒரு உதவி செய்கிற இல்லை, எதிர்பார்த்து அது நன்றி அல்ல. நன்றி உணர்வு அப்படின்னா நாங்கள் இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்துக்கும் படிப்படியாக நடந்து வந்திருக்கிறோம். அப்போ அந்த கடந்து வரைக்க எங்களுக்கு எங்களோட உடலுக்கோ மனதுக்கோ அல்லது ஏதாவது உங்களுக்கு தேவை என்றால் ஏதாவது ஒன்றின் மூலம்தான் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அந்த வந்த மூலத்தை நாங்கள் மதித்து போற்றணும். இதுதான் நன்றி உணர்வின்ற மேன்மை. நாங்கள் உயர்நிலைக்கு போயிருக்கலாம் அல்லது தாழ்நிலைக்கு வந்திருக்கலாம். இப்போ நாங்கள் ஒருவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் எங்களை மதிக்கவில்லை என்றால் இப்போ அந்த கொடுத்ததின் பலன் அவர் உயர்வடைகிறார். ஆனால் அதற்கு நான் திருப்பி அவர் எனக்கு நன்றி காட்டவில்லை என்று செய்யாவிட்டால் அது ஒரு வாழ்க்கையின் மேன்மைக்கு என்னை எடுத்து செல்லாது. நான் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன், இவர்கள் என்னை மதிக்கவில்லை என்று நான் உதவாவிட்டால் நான் வந்து ஒரு மனித பண்பிலே இல்லை. அப்போ அவர்கள் எங்களை மதிக்காவிட்டாலும் எனக்கு கடமை. இப்போ நான் வந்து பெற்றுக்கொண்டது சமுதாயத்தின் மூலம். இப்போ என்னை படைப்புக்கு காரணமாக இருந்தது இறை. இறைதான் என்னை அன்னை தந்தை மூலமாக இந்த உலகுக்கு தந்திருக்கு. இப்போ நான் பெற்றுக்கொண்ட கல்வியோ அல்லது சகல இதுகளும் சமுதாயத்திலிருந்து பெற்றது. இந்த பெற்றதை நான் திருப்பி கொடுக்கணும். அது மகரிஷி ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னென்னா ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு, பதில் உலகால் உலகுக்கு உனது உழைப்பால் தந்துடு, உழைப்பின் மூலம் உலகுக்கு தந்துடு. இப்போ ஒரு பிடி உணவு நாங்கள் உண்ணுறோம் என்று சொன்னால் அந்த உணவு பயிரிடுவதற்கு பல வகையான நிலங்கள் வேணும். அந்த நிலங்கள் பலதரப்பட்ட ஆட்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த விதைகள் விதைப்பதற்கு பலதரப்பட்டவர்களின் உதவி அங்கே தேவைப்படுகிறது. அந்த வில் விதை முளைத்து வாரதற்கு பலதரப்பட்டவர்களின் உழைப்பு, அங்கே நீர் இறைக்கோணும், அதற்கு தேவையான உரம் இட வேணும். அப்போ அது வளர்ந்து வந்து அது அந்த பயிர் அந்த முற்றின பிறகு அதை அறுக்கைக்கு பலதரப்பட்ட வேலையாட்களின் உதவி அதற்கு வேணும்.
அது படிப்படியாக அந்த பயிரை அறுத்துட்டோமா அந்த தானியங்களை களஞ்சியப்படுத்த பல பேர்கிட்ட உதவி வேணும். அந்த தானியங்களை பதப்படுத்த வேணும், அந்த உமி நீக்க வேணும். உமி நீக்கி அதை ஒரு கோணிப்பை சாக்குகள் மூலம் உர உரப்பைகள் மூலம் கட்டுறதற்கு அந்த உரப்பை செய்வதற்கே பல பேர்ட்ட உதவி வேணும். அந்த உரப்பையில் கட்டினா அதை ஏற்றுறதுக்கு ஒரு வாகனம் வேணும். அந்த வாகனத்தை செய்வதற்கு பல பேர்ட்ட உதவி, அதை ஓட்டுவதற்கு ஓட்டுநர், அந்த ஓட்டுநர் கொண்டு செல்லு அதை ஒரு வியாபாரிகிட்ட கொடுக்கும்போது அந்த வியாபாரி மூலம் பலதரப்பட்ட இடங்களுக்கு அது போகுது. அப்போ இந்த நாங்கள் அந்த உணவு எங்களுக்கு பதப்படுத்தி அதை அரிசியாக விற்கிது. கடைகளில் விற்றாலும் வேண்டுறதற்கு வாடிக்கையாளர் வேணும். அதை வேண்டி நாங்கள் அதை சமைக்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு உதவியாளர் வேணும். இப்போ எனக்கு ஒரு அம்மாவோ அல்லது ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆளோ ஏதோ ஒரு உதவி மூலம் அந்த நான் வேலைக்கு போகிறேன்டா அது இன்னொருத்தர் மூலம்தான் எனக்கு கிடைக்கிது. அப்போ அந்த உணவை நான் உண்ணும்போது இந்த உணவு என்ற வாய்க்கு வரும்போது இதுலேயே எத்தனை பேர்ட்ட உழைப்பு இருக்குது, இதுலேயே எத்தனை பேர்ட்ட உழைப்பு இருக்குது. அப்போ எப்படி வந்திருக்கேன்னு நினச்சாலே அதில் நான் அந்த உலக ஒற்றுமையை கண்டல. இப்போ எங்களோட நாட்டில் உணவில்லையாண்டா இன்னொரு நாட்டிலிருந்து அரிசி வருவிக்கிறோம், உணவு வருகுது. அப்போ வந்தால் அது அங்கே எத்தனை பேர்ட்ட உழைப்பு. அப்போ உலகிலே இருந்தால் எனக்கெல்லாம் கிடைக்குது. அப்போ இதில் நான் உலக ஒற்றுமையை காணலாம். இப்போ இந்த இதுக்கு இப்போ நான் எப்படி இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துறது? அப்போ எனக்கு வந்து ப பண வசதி இல்லாமல் இருக்கலாம், அறிவாற்றல் இருக்குது, அதால் கொடுக்கலாம். எனக்கு அறிவு இல்லை, ஆற்றல் இல்லை, அறிவு இருக்குது, ஆனால் அந்த அதை வெளிப்படுத்துகிற ஆற்றல் இல்லையண்டா இந்த உடல் உழைப்பு இருக்குது, அதால் கொடுக்கலாம். இதுதான் அந்த நன்றி உணர்வின் மேன்மை. நாங்கள் கொடுத்து கொடுத்து கொண்டே இருக்க நாங்கள் வந்து எதையும் நிற்காம கொடுக்கணும். கொடுக்கறது இப்போ வேண்டவர் வேண்டி போட்டங்களை மதிக்காம விட்டாலும் பிறகு ஒரு காலத்தில் அவர் மூலமாக இன்னொருத்தருக்கு அந்த உதவி போகும். எங்களை மதிக்காவிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் மூலமாக பயனுள்ள முறையில் அது என்னென்னா நாங்கள் கொடுக்க எதையும் எதிர்பார்த்து கொடுக்கறதில்ல, எதையும் எதிர்பார்த்து கொடுக்குறதில்ல. கொடுக்கும்போது நல்ல மனதோடு கொடுக்கும்போது அந்த உதவி அவரை சரியாக சென்றடைந்து அவரை உயர்வு நிலைக்கு கொண்டு போனாலும் அவர் வந்த மூலத்தை மதிக்காவிட்டாலும் ஆனால் அவர் மூலம் பல பேருக்கு உதவி செய்கிற வாய்ப்பு இந்த நன்றி உணர்வால் கிடைக்குது. அதான் மகரி சொல்கிறேன், எதையும் நாங்கள் செய்யும்போது எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. நன்றி உணர்வுக்கு அதான். ஆனால் அந்த பெற்றுக்கொண்டவர்கள் வந்த மூலத்தை மதிக்கணும். இப்போ ஒவ்வொரு படியாக நாங்கள் மேலே ஏறுறோம். இந்த படி இல்லை கால் வச்சு உந்தினபடியாக தான் நான் அடுத்த படிக்கு போகிறேன், அடுத்த படிக்கு போகிறேன். இப்போ அடுத்த படியிலேருந்து உந்துறதுக்கு இந்த படி உதவியாக இருக்கணும். இப்போ இளைஞர்கள் ரெண்டு படி ஏறலாம், ஆனால் ஓரளவு வயதானவர்கள் ஒவ்வொரு படியாக படியாக அதை ஏறணும். ஒருதன் கடவுள்கிட்ட கும்பிட்டு கொண்டிருந்தானா, கடவுளே நான் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் என்னென்ன செய்ய வேணும், இந்த வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நான் என்ன செய்ய வேணும்னா, அப்போ கடவுள் சொன்னாரா, நீ உன் அறைக்குள்ளேயே போய்ப்பார், உன் அறைக்குள்ளேயே வாழ்க்கை முன்னேறதுக்கான வழிமுறைகள் இருக்குன்னு. அப்போ அவன் தன் அறைக்குள்ளே திருப்பி சென்றான். திருப்பி சென்று பார்க்கும்போது அப்போ அண்ணாந்து பார்த்தான் கூரை தெரிஞ்சுது.
அப்போ கடவுள் சொன்னாராம், உன் எண்ணத்தை உயர்த்தி உயர்த்தி கொண்டு போ, நல்ல பண்புகளால் உயர்த்தி உயர்த்தி கொண்டு போ. அப்போ நாட்காட்டி தெரிஞ்சுது. அப்போ நாட்காட்டி சொல்லிச்சான், நீ ஒவ்வொரு நாளும் உன்னை புதுப்பிச்சு கொண்டு, பழையதை களைந்து தவறுகளை நீக்கி உன்னை உன்னை புதுப்பிச்சு கொண்டு. நேரம் சொல்லிச்சுதான், மணிக்கூடு சொல்லிச்சான், எப்பவும் நேரம் தவறாமையே கடைப்பிடி. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறணுமெண்டா இந்த நேரம் தவறாமையே கடைப்பிடி. விளக்கு சொல்லிச்சான், நீ எப்பவும் எல்லாருக்கும் ஒளி கொடுத்து கொண்டு உன்னிட்ட நீ எப்படி சமுதாயத்திலிருந்து பெற்றியோ அதை நீ மற்றவர்களுக்கு கொடுக்குற, இதுதான் ஒளி கொடுக்குறது, சும்மா போய் கொடுக்குறது இது இல்லை. உன்ட பெற்ற அறிவு ஆற்றலை மற்றவர்களுக்கு கொடுக்குற, ஒளி கொடுத்து கொண்டே இரண்டு. ஜன்னல் சொல்லிச்சு தான், ஜன்னலை திறந்து பார்த்தா ஜன்னல் சொல்லிச்சு தான், எங்கேயும் உனக்குத்தான் சொந்தம், இந்த பிரபஞ்சம் முழுக்க உனக்கு சொந்தம், இந்த பிரபஞ்சத்தில் பெற்றதை நீ பிரபஞ்சத்துக்கே கொடுத்துக்கொள், இந்த எண்ணத்தை அந்த பிரபஞ்சம் அளவு விரிச்சு கொள்ளன்னு சொல்லி. ஃபேன் சொல்லிச்சு தான், எப்போதும் நீ குளுமையாகவே இரு, உனக்கு நான் குளிர்ந்த காற்றத்தை மாதிரி நீ மற்றவர்களை குளிர்விக்கிற மாதிரி நடந்து கொள். மாடிப்படி சொல்லிச்சான், ஒவ்வொரு படியும் ஏறும்போது அவதானத்துடன் நீ கால் வச்சு கொண்டு போகணும். அப்போ அவற்றை மணி பர்ஸ் அந்த பர்ஸையில் இருந்தான், மேசையில் இருக்க அந்த பர்ஸ் சொல்லிச்சான், ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் சேமி, இது யாருக்கும் உதவலாம் உனக்கும் அதை உதவும். அப்போ அந்த சேமிப்பு பழத்தை ஊக்குவி, இதுகளை நீ முறையாக கடைப்பிடிச்சு கொண்டு வந்தாலே நீ வாழ்க்கையில் உயரலாம். இதுதான் நீ வாழ்க்கையில் உயர்றதுக்கு ஆன வழி இன்னும் அறைக்குள்ளேயே கிடக்குது. அந்த கண்ணாடி சொல்லிச்சு தான், நீ உன்னை புதுப்பி, உன்னை ஒவ்வொரு நாளும் புதுப்பிச்சு, மற்ற உன்னை மட்டும் திருத்து. நான் திருந்தினா மற்றவர்கள், இப்போ நான் நல்லா நடந்தேன், நீங்கள் என்னை ஒரு சுடு சொல் சொன்னால் எப்பவும் பேசினா நான் அதுக்கு எதிர்ப்பு தராட்டா, நீங்கள் என்ன அந்த அதை சொல்லாமல் விட்டுருவீங்க. என்ன பேசி பேசியே இவ என்னோட பேசுகிறா இல்லையான்ட்டு அதை விட்டுருவீங்க. விட்டுட்டு இவ என்ன செய்கிறாயே, இவ நல்லா தானே இருக்கிறா, இந்த நேரம் சிரித்து கொண்டிருக்கிறா, மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு என்ன உன்னிப்பாக அவதானிக்க தொடங்குவீங்க. அப்போ நான் என் மனதுக்குள்ள எப்பவும் நான் என்னை புதுப்பிச்சு கொண்டிருக்கேன், அந்த எண்ணம் உங்களையும் தாக்கும். அப்போ நானும் இவ போல ஒரு நல்ல எப்பவும் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்காத, பணத்தால் இல்லை, மகிழ்வாக இருக்க. பணம் வந்து மகிழ்வை தராது. எல்லா நிலையிலையும் நாங்கள் எங்களுக்கு மேலே உள்ள ஆக்களை பார்க்காம கீழே உள்ள நிலையிலே இரு இருக்கிறவர்களை நாங்கள் பார்த்தா நாங்கள் எவ்வளவு பெஸ்ட்டுன்னு கடவுளுக்கு நன்றி உணர்வு மேன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருப்போம். இதான் அந்த நன்றி. இப்போ நாங்கள் சில இளைஞர்கள் என்னென்னா போக வேண்டிய பாதையை திட்டமிடுவார்கள். போக வேண்டிய பாதையை நினச்சிட்டு அங்கே நான் போகணும், இதுதான் என் எய்மென்று சொல்வார்கள், இதுதான் என் இலக்கென்று சொல்வார்கள். அப்போ இலக்கென்று சொல்லி போட்டு ஒரு பஸ்ஸில் நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம், ஏறுறோம் ஒரு பஸ்ஸில் ஏறிட்டு அந்த இலக்கை அடையக்க முன்னம் இடை இடையிடையே அழகான ஊர்கள் அழகான காட்சிகள் என்றால் அந்த மனம் வந்து இப்படித்தான் இந்த குரங்கு மாதிரி தாவி தாவி கொண்டு இருக்கும். என்ன செய்வாங்க, அதில் இறங்கி அதில் போய் பார்த்து இதில் போய் பார்த்து இப்படி பார்த்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்றால் அந்த இலக்கை அடைய முடியாது. அப்போ அந்த தளம்பல் நிலை இல்லாமல் திட்டமிட்டு நாங்கள் இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல போகணும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த உறுப்பினர்களெல்லாம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு தொகுத்து தொகுத்து இந்த நேரத்தில் நான் இங்கே நிற்கணும், இந்த நேரத்தில் நான் இது இந்த இன்டர்வியூவை முடிக்கணும், அடுத்ததுக்கு வழிவிடணும். அப்போ திட்டமிடணும். திட்டமிடாமல் எல்லாரையும் ஒரே நேரத்தில் கொண்டாந்து அதில் இதண்டா அந்த இது வந்து பயனளிக்காது. அப்போ நாங்கள் எதையும் திட்டமிட்டு ஒவ்வொரு அடி அடியாக படிப்படியாக வரும்போது நாங்கள் உயர்வு நிலைக்கு வரலாம். வரைக்க நாங்கள் எப்படி வந்தோமோ அதை கடைசி மட்டும் நினைக்கிறது தான் இந்த நன்றி உணர்வின் மேன்மை. இதுதான் மேன்மை. நாங்கள் உயர்த்தி விட்டவர்கள் எப்படி இருந்தாலும் ஆனால் அதால் எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். என்னென்னா, நான் உயர்த்தி விட்டவர்கள் உயர்ந்து கொண்டே போவார்கள். அவர்கள் அந்த உயர்ந்து கொண்டே போக போக அந்த பண்பு இயற்கை அவர்களுக்கு மலரும். அவர்கள் அந்த அது நான் நிற்கலாம், ஆனால் அவர்கள் வேறொரு விதமாக இன்னொருக்கு உதவி செய்கிறது மூலமாக நான் செய்தது இன்னொரு ஆளுக்கு செய்கிறாங்க.
ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு,
ஓ எங்களுக்கு அந்த நன்றி உணர்வு இது பலன் கிடைக்கும்,
கிடைக்கும். நன்றி உணர்வு ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை மேன்மை அடைவது மட்டுமல்லாமல் அவரை சூழ உள்ள வாழ்க்கையும் அவருடைய குடும்பமும் மிக மிக சந்தோஷமாக இருக்கும். எங்களோடு இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி ஸ்டெல்லா புனிதராஜ் அவர்கள். இந்த நன்றி உணர்வை மறப்பதற்கு மனிதர்கள் முயற்சி செய்வதில்லை, அதை நினைவுபடுத்தி வைத்துக் கொள்வதுதான் முயற்சி செய்வார்கள். ஆனால் பலருக்கு மறந்து விடுகின்றது. வந்தபடி வந்த ஏணி இதெல்லாம் அவர்கள் மறந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒருவர் உதவி செய்கிறார் அப்படி என்று சொன்னால் மீண்டும் அந்த நபர் உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் குறையும் இல்லையா? உதவிகள் எதிர்பார்த்து வருவதில்லை, இருந்தாலும் மனதில் ஒரு கசப்பான ஒரு சூழ்நிலை.
உணர்வு வரும். இப்போ நான் ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் தான் அந்த உணர்வு. இப்போ எனக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறார், அந்த உதவியால் நான் முன்னேற பார்க்கணும் ஒழிய எந்த நேரமும் அவருடைய உதவியை பெற்று கொண்டிருப்பது ஒரு மனித தன்மை அல்ல. இப்போ எனக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறார், அந்த உதவியை கொண்டு நான் எப்படி மேம்படலாம் என்று என் எண்ணத்தை போட்டுக்கணும். தான் அந்த எண்ணத்தை உயர்த்து இந்த கடவுள் சொல்கிறார், உன் எண்ணத்தை உயர்த்த உயர்த்தத்தான் நான் பெற்றுக்கொண்ட உதவி மூலம் நான் நன்றி மறப்பது நன்றன்று என்று திருவள்ளுவரே சொல்லியிருக்கேன். நன்றி மறப்பது எக்காலத்திலேயும் நன்றி இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போ அவர் நான் மறந்திருக்கலாம், அவர் அறியாமையிலே அந்த நன்றி சொல்ல மறந்திருக்கலாம். ஆனால் அவர் உயர் உயர போகும்போது ஏதாவது ஒரு கணத்தில் கடவுள் அவருக்கு அந்த இதை நீங்கள் இந்த நிலைக்கு உயர்ந்ததுக்கு யார் காரணம்னு ஒரு ஒரு கணம் சிந்திக்கிறதுக்கு கடவுள் அது இறை கொடுக்கும். எந்த விதத்திலேயும் இறை ஒரு இது கொடுக்கும், சிக்னல் கொடுக்கும். சிக்னல் கொடுத்தா ஐயையோ நான் இது இவ்வளவும் பெற்றுக்கொண்டு இவ்வளவும் வளர்ந்துட்டேனே, அப்போ அவர் உதவி செய்தவர் இறந்து போயிருக்கலாம், உதவி செய்தவர் இறந்து போயிருக்கலாம், இவர் அந்த நேரம் நன்றி சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் மனம் வருந்தி திருப்பி அந்த அவர் உதவி செய்தவர் நினைச்சு நன்றி சொன்னால் அந்த கடவுளுக்கு அவர் இறந்துட்டாலும் நான் அவரை இந்த காலம் நினைக்கிறேன் என்று ஒரு கணம் நினைத்தால் அது நன்றி உணர்வு தான்.
இந்த நன்றி உணர்வு நாங்கள் இறைவனிடம் வேண்டதை விட செய்தவரிடம் தெரிவிப்பது மிக மிக சிறந்தது இல்லையா?
ஓ சில பேர் எதிர்பார்க்க மாட்டாங்க, நாங்கள் செய்ததுக்கு நீங்கள் வந்து நன்றியெல்லாம் சொல்லி கொண்டிருக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ நிச்சயமாக.
ஆனால் நாங்கள் மனதாலே அவரை வாழ்த்தோணும். இவர் இன்னும் நல்லா மேன்மையாக வந்து இன்னும் பல பேருக்கு இவரின் உதவி கிடைக்க வேணும். நான் நே இன்று காலையிலே என்னை இந்த Shakthi TV க்கு இது இன்னும் இன்னும் பல பலவாக விரிந்து இந்த தொழிலகம் மேலும் ப பல வளர்ந்து பல இளைஞர்களுக்கோ யுவதிகளுக்கோ அல்லது எல்லா எல்லா நிலையில இருக்கும் இது ஒரு வேலை தளமாக அவர்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கக்கூடிய தளமாக மாறி மற்றவர்களுக்கு நல்ல கருத்தை பரப்புகிற ஒரு தளமாக அமைய அந்த கால வேளையில் ஒழும்பி ஒரு வாழ்த்தொண்டை போட்டேன். போட்டால் அந்த வாழ்த்து இப்போ நான் இது உங்களுக்கு சொன்னபடி அவங்களுக்கு தெரியும். இப்போ தெரியாமல் நான் மனதுக்குள்ளே நிற்கிறது ஏதோ ஒரு வகையில் இந்த நிறுவனம் வளர ஒரு உந்து சக்தியாக இது இதுக்கு நான் எதிர்பார்க்கல. இந்த நிறுவனம் வந்து எனக்கு நன்றி சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கக்கூடாது. நான் மனதில் விட்டது அது காந்தம் மூலமாக இப்படி பல பேர் நிற்பாங்க, இதுக்குள்ளே பல பேர் வந்து போகிறாங்க இந்த இதுக்கு. அப்போ அவங்கள இது மூலம் பல பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இதாலே அவங்க மேன்மைப்படுத்தின இது ஒரு ஆக்க சக்திக்கு தான், உலகம் உயிரதுக்கு ஒரு ஆக்கத்தன்மைக்கு தான் இந்த நன்றி உணர்வு
நன்றிக்கும் கர்ம யோகத்துக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கின்றதா?
இருக்கு.
இல்லை என்று சொல்ல முடியாது.
இல்லை இப்போ கர்ம யோகம் இது வந்து கடமை அறம். நான் சொன்ன க கடமையண்டா செயல்கள், அறமண்டா ஒழுக்கம், கடமை ஈகேண்டா அறவாழ்வு. இப்போ அந்த ஒழுக்கம் இந்த நீ கர்மா வந்து செயல்கள், இந்த ஒழுக்கம் வந்து தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத நிகழ்வு. இதை நாங்கள் புண்ணியம் என்று சொல்கிறோம். இதை நாங்கள் துன்பம் தந்து இந்த இதை நச்சு நாங்கள் செய்தால் இது வந்து எங்களுக்கு பாவமாக வரும். இப்போ இது எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் தராத நிகழ்வு, உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத நிகழ்வு ஒழுக்கம். இது கடமை என்று வரைக்க இப்போ என் உழைப்பில் ஒரு பகுதி ஒரு பகுதி முழுக்க கொடுக்க தேவையில்லை, ஒரு பகுதி பிறருக்கு. இப்போ சமுதாயத்தில் பல பேர் இருக்கணும், வாழ தெரியாதவர்கள், வாழ முடியாதவர்கள், வாழ வழி தெரியாதவர்கள், உடல் நலம் குறைந்தவர்கள். இப்போ இதாலே ஒரு எங்களுக்கு இது அது ஒரு சமுதாயத்தின் மூலம் நாங்கள் கொடுக்கிறது. அதை விட இது கடமை செய்கிறது, அதை விட ஈகை என்ற உழைப்பிலே ஒரு பகுதியை கொடுக்கறது. கடமை வந்து இப்போ எங்களுக்கு பொருளாலே என்று இல்லை, உட இப்போ ஒருவர் துன்பப்பட்டிருக்கிறார், அவருக்கு நல்ல சொல் சொல்லி அவற்றை மனதை தேற்றி இனி இதை பற்றி நிற்காத, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி உன் வாழ்க்கையை சீரமைக்க என்னென்ன படிக்கட்டுன்ற வாழ்க்கைக்கு தேவையோ அதை நீ இது சொல்லாலேயும் அந்த மனதை இனிமைப்படுத்தலாம், எங்களோட செயலாலேயும் அவற்றை மனதை இனிமைப்படுத்தலாம். அவர்களுக்கு உத இயலாத ஒரு இயலாதவர் இருந்தால் அவர்களுக்கு எந்த உடல் உதவியால் அவரை தூக்கி அங்கால விட்டு போகிறதுக்கு உதவி செய்து அது இதுக்கும் ஒரு நன்றி உணர்வு தான். இப்போ அவர் அதை thank பண்ணுவார், நீங்கள் எனக்கு இந்த இவ்வளவு நேரமும் நான் கவலையால் இருந்தேன், கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், ஆனால் இந்த கவலையை நீங்கள் உங்களோட ஒரு சொல்லால் இந்த கவலைப்படுற தன்மையை மன அழுத்தத்திலிருந்து என்னை விடுவிச்சிட்டீங்க, உங்களோட செயலால் எனக்கு உதவி பண்ணிட்டீங்க, இப்போ நான் ஒழும்பி போய் செய்ய வேண்டிய வேலையை இருந்த இடத்துலையே எனக்கு செய்து முடிஞ்சு. இதுவும் ஒரு நான் வந்து எனக்கு பெற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு செய்கிறது. நான் நன்றி உணர்வு மேன்மை, எனக்கு நான் பெற்ற இதுகளை நான் நன்றி உணர்விலும் மற்றவர்களுக்கு செய்வதுதான் இந்த செயல்கள். இது நன்றி உணர்வு. மற்றது விளைவறிந்த விருப்பம். இந்த எண்ணம் சொல் செயல்தான் இந்த எங்கட நாங்கள் வாழ்க்கையில் மேம்படுறதுக்கோ தாழ்றதுக்கோ இந்த எண்ணம் செயல் மூன்றும் தான் காரணம். இப்போ இதில் நான் எல்லாத்துலேயுமே விளைவறிந்த விழிப்பு நிலையிலே இருக்கணும். விளைவறிந்த விழிப்பு நிலை இல்லாட்ட என்ற எண்ணம் தாழ்மைப்படும், மற்றவர்களை குத்தும். நான் நினைக்கிறது இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு நான் தீமை செய்ய, இவர் எனக்கு எந்த நேரமும் சொல்லி கொண்டிருக்கிறார், இவருக்கு ஏதாவது ஒரு மூலம் நான் இவருக்கு தீமை செய்யணுமென்று நினச்சிட்டு நான் அதை மறந்துட்டேன்னு வையுங்க. அப்போ அந்த எண்ணம் மறந்துட்டாலும் அது வந்து வான்காந்த களத்தில் பதியும். பதிஞ்சு இன்னொருவர் நினைப்பார், நான் நினைச்ச ஆளுக்கு அவர் துன்பம் விளைவிச்சிருப்பார் அந்த ஆள். அப்போ அவர் நினைப்பார் இவருக்கு இன்றைக்கு சரியான அடி ஒரு கொடுத்தா தான் இவர் திருந்துவாருண்டு. அப்போ எந்த எண்ணமும் வான்காந்த களத்தில் நின்று அவருக்கு ஊக்குவிச்சு அவர் மூலமாக அவருக்கு ஒரு ஏதோ ஒரு துன்பம் நிகழுது. ஆனால் அது எனக்கு பாவம், ஏன்னாடா நானும் நினைச்சிருக்கிறேன் தான். அப்போ இதுலேயே நாங்கள் எப்போதும் விழிவறிந்த விழிப்பு நிலை, அதான் மாதிரி சொல் எண்ணம் சொல் செயல், இதில் மூன்றிலையும் நாங்கள் விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருந்தால் தான் அந்த இதுகள் இது. அப்போ இதுக்கு மற்றது நன்றி உணர்வு. நாங்கள் என்னத்துக்காகத்தான் எது செய்தோமோ எது யார் மூலம் பெற்றுக்கொண்டோமோ இந்த நன்றி உணர்வை நாங்கள் மறக்காமல் இருக்கணும். இந்த கர்ம யோகம் வந்து உலக பொது மதமாக, இது வந்து கடமை, ஒவ்வொருத்தரும் தங்களோட கடமையாக சரியாக செய்தாலும் இந்த அறவழியில் நடந்தாலும் இது ஒரு பொது மதமாக கொள்ளலாம். எல்லா மதத்திலையும் இறை உணர்வும் அறமும் தான் இருக்குது. ஆனால் இதை நாங்கள் அந்த எங்களோட கடமைகளை சரியாக செய்து கொண்டு போகும்போது அற வழியில் வாழ்ந்து கொண்டு வரும்போது பொதுவாக எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு வரும். ஒரு கொஞ்சம் பேர் ஒரு சமூகத்தை நோடி அன்பால் பண்பால் வளர்ந்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்கள் பண்பில்லாமல் இருக்கும்போது அவர்களுடைய செயற்பாடுக்கும் இவர்களுடைய செயற்பாடுக்கும் வித்தியாசம் வரும். இவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், அவர்கள் ரொம்ப மனதில் குழப்பம் பதட்டம் அடுத்த வேலை திட்டமிடல்கள் எல்லாம் இல்லாமல் அடுத்த வேலை என்னென்று செய்ய தெரியாமல் இருப்பார்கள். அப்போ இவர்களுக்கு ஒரு உணர்வு வரும், எப்படி இவர்கள் எல்லாம் என்ன இவர்கள்ட்ட காசு பணம் இல்லை, ஆனால் எப்படி இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த இதுக்கு அவர்களை தூண்ட செய்கிறது இந்த கர்ம யோகம்தான், கர்மா கர்ம யோகம்தான். அப்போ இந்த கர்ம யோகத்தின் படி நாங்கள் வாழ்ந்தால் இது ஒரு உலக பொது சமயம் என்று நாங்கள் சொல்லலாம். என்னடா எங்கட கடமைகளை நாங்கள் ஒழுங்காக செய்து மற்றவர்களை துன்பப்படுத்தாமல் அறநெறி ஒழுக்கங்கடமை என்ற அந்த அறநெறி வாழ்க்கை வாழ்ந்து இயற்கையோடு ஒன்றித்து இயற்கை இன்பங்களை அனுபவித்து நானும் வாழ்ந்து மற்றவர்களையும் அந்த நிலைக்கு உயர்த்தி நான் வாழும்போது இப்போ என் மனதுக்கு ஒரு திருப்தி. அப்போ மற்றவர்களும் அட எங்களுக்கு செய்தால் நான் இவ எங்களுக்கு செய்தால் நாங்கள் மற்றவர்களுக்கு செய்யணும்.
ம். ம்.
அந்த நிலையில் மற்றவர்களை கொண்டு போகும்போது இந்த கர்ம யோகம் வந்து ஒரு உலக பொது மதமாக
ஏற்று நிச்சயம் நிச்சயம்
ஏற்றுக்கொள்ளலாம். எல்லோருடைய எல்லாராலும் எல்லா மதத்தவர்களாலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான்.
ஏற்றுக்கொள்ளப்படலாம். இப்போ கர்மயோகம் பற்றி நீங்கள் ஆரம்பத்திலே கதைக்கின்ற பொழுது கர்மயோகத்தின் நெறிகள் பத்து இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு அதை கொஞ்சம் விளங்கப்படுத்தி சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நேயர்களுக்காகவும்.
இப்போ இந்த கர்ம யோக நெறிகள் என்றால் முதல் மகரிஷி வந்து அது பத்தின் படி வாழ்ந்தாலே நாங்கள் ஒரு சீரான வாழ்க்கைக்குள்ளே போகலாம். அது என்னென்னா முதலாவது வந்து அவர் மகரிஷி சொல்கிறார் என்னென்னா, அன்னை, தந்தை, குரு, ஆட்சி தலைவர், தெய்வம், இவர்களை நான் மதித்து வாழ்வேன், மதித்து வாழ்வேன். இரண்டாவது சொல்கிறார், இறையாற்றல் தான் எனக்கு அறிவின் உட்பொருளாய் என்பதை உணர்ந்து நான் வாழ்வேன். அடுத்தது மூன்றாவது மாதிரி சொல்கிறார், எண்ணம், சொல், செயல், இதில் விளைவறிந்த விழிப்போடு நாங்கள் எப்பவும் இருக்கணும். இந்த மூன்றுலையும் நாங்கள் தவறிழைக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு எப்பவும் நன்மையை நினைக்கணும், அது விளைவறிந்த விழிப்போடு இருக்கணும். அடுத்தது மகரிஷி சொல்கிறார் என்னென்னா, உணவு, உறக்கம், உழைப்பு, புலனின்பம், எண்ணம், இதில் அளவு முறை காத்து வாழ்கிறோம். இப்போ உணவு எந்த நேரமும் சாப்பிட்டு கொண்டிருக்கல. இப்போ இந்த அந்த அஞ்சிலையும் நாங்கள் எப்போவுமே அளவு, இந்த புலன்களால் அனுபவிக்கிற இன்பமும் அளவோடு தான் அனுபவிக்கும். அளவுக்கு முறை மீறினா இப்போ பாருங்கள், இயர்ஃபோனை போட்டுட்டு காதில் பாட்டை கேட்டால் காது ஆ அப்போ இதிலே அளவு முறை காப்பேன்.
பிரச்சனையாகும்.
மற்றது வந்து தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், இந்த ஐவகை கடமைகளை செய்வேன். நான் எனக்கு என்ன செய்ய வேணும், என் உடல் நலன் நல்லா இருக்கா, உயிர் வளம் நல்லா இருக்கா, மனவளம் நல்லா இருக்கா, நான் பொருள் தேடணும். பொருள் தேடினா தான் என் குடும்பத்தை நான் பார்க்கலாம். அப்போ இந்த கு குடும்பத்துக்கான கடமைகளை நான் ஆற்றணும். குடும்பத்துக்கான நான் க கடமைகளை ஆற்றி கொண்டு வந்தால் சமுதாய சுற்றமும் எனக்குள் சில கடமைகள் இருக்குது. சுற்றம் பேணுறது, சுற்றம் துப்புரவாக்குறது, இதுகள் சுற்றத்தில் உள்ள ஆட்கள் நலிவுபட்டால் அவர்களுக்கு உதவி செய்கிறப்ப சுற்றம். அது அதுக்கு ப அதுக்கு பிறகு வந்து சுற்றம், ஊர், என்னுடைய ஊரை நான் வளப்படுத்த வேணும். என்னால் முடிஞ்ச என்ன அறிவுரைகளோ ஆக்கமோ ஏதாவது ஊர். அடுத்தது உலகு. இந்த அஞ்சிலையும் ஐவகை கடமைகளை நான் செய்வேன் என்று ஒரு உறுதிமொழி, கடவுளால் தானே எனக்கெல்லாம் கிடைச்சது, அப்போ இதால் நான் செய்கிறேன்னு உறுதிமொழி எடுக்கணும். அடுத்தது வந்து சமுதாயத்திலே ஆன்மீக அறிவு பெருக, சமுதாயத்திலே ஆன்மீக அறிவு பெருகவும் உலக அமைதிக்கு என்னால் என்ன செய்ய முடியும், என்ன
அது மிகப்பெரிய கேள்வி.
என்ன செய்ய முடியும், எல்லாரும் நினைக்கணும் நானும் ஏதோ ஒரு வகையில் என்ன செய்ய முடியும், அந்த வகையில் என்னால் முடிஞ்சது நான் செய்வேன். அடுத்தது வந்து பெண்ணினத்தை நன்றியுடன் மதித்து வாழ்வேன். ஏனென்றால் எந்த மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை வேண்டாம்னு சொன்னாலும் மாதிரி சொல்கிறேன், அது எல்லாருக்கும் வேணும். ஏன்னு சொன்னால் இப்போ பாருங்க, ஒரு துறவி பெண்களின் சகவாசம் இல்லாமல் இருக்கிறார், ஆன்மா உண்மையில் துறவு நிலை இருக்கிறார்.
அளவோடு வேணும்.
நான் அவர் வந்தது யார்கிட்ட யார்கிட்ட ஒரு தாயின் வயிற்றிலிருந்து அவர் வந்தார். அவருக்கு தாய்ப்பாசம் இல்லாமல் இருக்குமா? அப்போ பெண்ணாசை கூடாதுன்னு நாங்கள் சொல்ல இயலாது. அது தேவையற்ற ஆசைகளை தான் அந்த பெண்ணாசை கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அது அதுக்காகத்தான் நான் இப்போ எனக்கு ஒரு சகோதரன் பெண்ணண்டா, இந்த துறவிக்கு சகோதரன் பெண்ணண்டா ஆசைப்படக்கூடாதா? என் சகோதரன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. அப்போ அந்த பெண் ஆசையும் அதுதான், அதுக்கு தேவையில்லாத ஆசைகளை விடுத்து தான் அதோட ப நான் வந்த மூலத்தை நன்றியோடு மதித்து வாழ்கிறது. இப்போ அகத்தவம், இப்போ நான் என்ன து என்ன எனக்கு கிடைத்த வருமானத்தில் ஒரு பகுதி பிறர் நலத்துக்காக செலவிடுகிறது. மற்ற இவ்வளவெல்லாம் நான் செய்தாலும் ஒழுக்கம் கடமை ஈகையில் அறநெறி வாழ்க்கையோடு வாழணும். வாழ்ந்தால் தான் எந்த ஆன்மா மேலும் மேலும் தூய்மை பெற நான் அகத்தவம் என்ன நான் ஆராய்ச்சி படுத்தணும். அகத்தாய்வு செய்து அகத்தவில மேலும் மேலும் தூய்மைப்படுத்தத்தான் இந்த முன்னுக்கு இருந்த தெரியும். அன்னை, தந்தை, குரு, ஆட்சி தலைவர். இப்போ அன்னை தந்தை இப்போ பாருங்கள், கடைசியாக தான் மகரிஷி தெய்வம் சொல்கிறேன். ஏன்னாடா தெய்வம் தான் இவ்வளோ பேரையும் எனக்கு தந்திருக்கு. இப்போ இவ்வளவு பேரையும் தந்ததுக்கு காரணம் இந்த தெய்வம். கடைசியாக தான் தெய்வத்துக்கு சொல்கிறேன். அப்போ அன்னை தந்தையே நான் கடவுளின் சாயலாக பார்க்க வேணும், எனது குருவை நான் கடவுளின் சாயலாக பார்க்க வேணும். ஆட்சி தலைவர் என்னதான் இருந்தாலும் இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கு அந்த ஆட்சி தலைவர்கிட்ட ஒரு வர வரமுறை இருந்தபடியாக தான் நான் இந்த இதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ கடைசியாக தெய்வம், இது எல்லாற்றையும் தந்த தெய்வம், இதை மதித்து நான் வாழணும். அடுத்தது இந்த இறை தான் எல்லாம் எங்கும் எல்லாத்துலேயும் இறையின்றி ஆற்றல். உங்களுக்குள்ள, எங்களுக்குள்ள, இந்த மரங்களுக்குள்ள, இந்த எல்லாத்துக்குள்ளேயும் இறையின் ஆற்றல். இதுதான் இந்த அறிவின் உட்பொருளாக இருக்கிறேன்னு எப்பவும் நான் உணர்ந்து கொண்டால் அதை உணர்ந்து வாழ்ந்தால் சரி. எல்லாத்துலேயும் இறை இருக்குது, அதை நான் உணர்ந்து வாழ்ந்தால் சரி. மற்றது எண்ணம் சொல் செயல் எப்போதும் அதை அளவோடு நான் சொன்ன அது அது விழிப்பு நிலையில் நான் இருக்கணும்.
இது எந்த மதத்தையும் இந்த மதத்துக்கு தான் சொந்தம், அந்த மதத்துக்கு தான் சொந்தம் என்றும் இல்லாமல் அனைவருக்கும் இது சொந்தம். வாழ்க்கை என்பது சந்தோஷமாக திருப்தியாக வாழ வாழ்வது மட்டுமே. அதே நேரத்தில் வீண்வேலிகள் பல போட்டு நாங்கள் போலியாக வாழாமல் சந்தோஷமாக திருப்தியாக வாழுவோம். இவ்வளவு நேரம் எங்களோடு இணைந்திருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி ஸ்டெல்லா புனிதராஜா அவர்கள். எனவே அவருக்கு எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி,
வணக்கம், வாழ்க வளமுடன். என்னோடு இணைந்து கொண்ட உங்களுக்கும் இந்த தொழில்நுட்ப வியலாளர்களுக்கும் என் நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.
மற்றும் ஒரு எளிமை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ் எம் ஆர் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.